ஏன்பா T20 world கப்ல தான் நட்ராஜனுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல, ஜிம்பாப்வே டூருக்கு போய் அவருக்கு வாய்ப்பு கொடுக்காம விட்டுருக்கீங்களே, அந்த அளவுக்கு என்ன நட்ராஜன் லாய்க்கு இல்லாத பிளேயரா? இப்படிதாங்க நட்ராஜனுக்கு ஆதரவா cricket ரசிகர்கள் எல்லாருமே கொந்தளிச்சு போய் கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ இந்த T20 world cup முடிஞ்சவுடனே நம்ம இந்தியன் cricket டீம் வந்து ஜிம்பாப்வேக்கு டூர் போய் T20 series வந்து விளையாட போறாங்க. இதுக்கான ஸ்குவாடை தான் இப்போ bcci வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து ஐபிஎல்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்த பேட்ஸ்மேன்ஸ், ஆல்ரவுண்டரு எல்லாருக்குமே வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. சரி, இதை வந்து பார்த்தோன்னே இந்த ஸ்குவாட்ல வந்து நட்ராஜனோட பேரும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப ஆசாசியா போய் பார்த்தோம். ஆனா அந்த ஒரு ஸ்குவாட்ல நட்ராஜனோட பேர் வந்து இல்லைங்க. இதை வந்து பார்த்தோன்னே எல்லாருமே பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னையா பண்ணி வச்சிருக்கீங்க? ஆல்ரெடி ஐபிஎல்ல நட்ராஜன் கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ்க்கு அவருக்கு நீங்க T20 world கப்லேயே வாய்ப்பு வந்து கொடுத்துருக்கணும். ஆனா அதுக்கு கூட இல்லப்பா, அவருக்கு அடிக்கடி இன்ஜுரி ஆகும், அவருக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பத்தாது, அதனாலதான் வாய்ப்பு கொடுக்கலன்னு சொல்லிட்டீங்க. அதை கூட ஏத்துக்கலாம், ஓகே, நீங்க T20 world கப்ல வாய்ப்பு கொடுக்கல. இப்ப ஜிம்பாப்வேக்கு எதிரான T20 ஸ்குவாட்ல நீங்க நியாயப்படி அவரோட பேரை போட்டிருக்கணுமா இல்லையா? ஆனா நீங்க என்ன வந்து அவருக்கு வாய்ப்பு கொடுக்காம மத்த மத்த பிளேயர்ஸ்க்குலாம் வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. என்னதான் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஒரு தமிழக வீரர் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரு, வேணும்னே அவரை புறக்கணிக்கணும் அப்படின்றதுக்காண்டி நீங்க இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்களா? நீங்க உண்மையிலே நட்ராஜனுக்கு வந்து விளையாட வாய்ப்பு இல்லை, அவருக்கு ஏதாவது ஒரு இன்ஜுரி இருக்கு, அதனாலதான் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னா அதை வந்து ஏத்துக்கலாம். அதை விட்டுட்டு அவர் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடியவர், வேணும்னே அவரை புறக்கணிக்கணும்னு சொல்லிட்டு புறக்கணிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்துக்காண்டி நீங்க வந்து அனுபவிப்பீங்க. இதுக்கு bcci விளக்கம் கொடுத்தே தீரணும். நட்ராஜனை ஏன் வந்து ஸ்குவாட்ல வந்து போடல, இதுக்கான காரணம் என்ன அப்படின்றத அவங்க வந்து சொல்லியே வந்து ஆகணும். ஏன்னா ஐபிஎல்ல சாதாரண பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தவர்ல நட்ராஜன் 14 மேட்ச் விளாண்டு கிட்டத்தட்ட 19 விக்கெட் வந்து எடுத்திருக்காரு. ஐபிஎல்ல நல்ல பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்த பவுலர்ஸோட லிஸ்ட்ல வந்து 4வது இடத்துல நட்ராஜன் வந்து இருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு சூப்பரான யாக்கர்ஸ் பாலை போட்டு போல்லாம் வந்து பண்ணி அவ்வளோ விக்கெட்டை வந்து எடுத்தவர், அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னா என்னதான் வந்து சொல்றது? சரி, நீங்க நட்ராஜனுக்கு வாய்ப்பு கொடுக்கலனா கூட ஐபிஎல்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்த பிளேயர்ஸுக்கு வந்து நீங்க வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதை வந்து ஏத்துக்கலாம். நீங்க எந்த மாதிரி பிளேயர்ஸுக்கு வந்து நீங்க வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க? துஷார் தேஷ்பாண்டே, ஆவேஸ் கான் சொல்லிட்டு இந்த மாதிரி ரன்னு மலைகளை வாரி கொடுத்த இந்த பவுலர்ஸ்க்குலாம் நீங்க வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. இப்படி இருக்கும்போது நல்ல ரன்னை கண்ட்ரோல் பண்ணி விக்கெட் எடுத்த நட்ராஜனுக்கு வந்து நீங்க வாய்ப்பு கொடுத்துருக்கணுமா வேணாமா? ஏன் தொடர்ந்து இதே மாதிரியே வந்து பண்ணிட்டு இருக்கீங்க? கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்தை ஏத்துக்கவே முடியாதுப்பா. நீங்க ஏன் நட்ராஜனை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ஆகணும். இல்லைன்னா இந்த விஷயத்துல நாங்க வந்து விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு cricket ரசிகர்கள் எல்லாருமே இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு T20 ஸ்குவாட்ல நட்ராஜனை போடாததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுக்கு என்ன காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச காரணத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொடிலாம் உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.